எங்கள் தலைவன் வண்டு முருகன் அண்ணன், கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி, சைனடு குப்பி, செயல் சிங்கம், பிரச்சார பீரங்கி. ஒரு வாரமானாலும் எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர்க்குணம் கொண்ட போர் வாள் என்று போற்றப்படும் எங்களுடைய வட்ட செயலாளர் வண்டு முருகன் அவர்களை இப்பொழுது உங்கள் முன்னே வீர உரையாற்ற வருமாறு அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாங்கினேன்.
போடா, பேசும்போது அதை ஞாபகப்படுத்துறது. ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுது. நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. எதிர்கட்சிக்காரனை பார்த்து கேட்கிறேன், அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா? என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர்னா சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே? அதானே உலக வழக்கம். அதை விட்டுவிட்டு ஐம்பது பேர் சேர்ந்து ஆட்டோல வந்து என் கட்சிக்காரன் அந்த ஸ்பாட்ல வச்சு துவத வந்து துவைச்சிருக்கீங்க நீங்க.
மாப்பிள, இவன் தான் எங்கேயோ செமத்தியா வாங்கியிருக்கான். இங்க வந்து வேற எவனோ வாங்கின மாதிரி அவுத்துறான் பாத்தியா?
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பையெல்லாம் விட்டு இவனை அடிச்சு பழைக்க நாள் வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க. பழைய இருக்குது என்ன பாடியா இல்ல பள்ளிக்கூடமா? ஏதோ அந்த பையன் பாடியில எனர்ஜி எஸ்கேப் ஆயிருக்காயா. ஒண்ணு கிடக்கு ஒண்ணு ஆயிருந்தா இந்த கட்சியை யார் காப்பாத்துறது, அவன் ஃபேமிலி யார் மைண்டன் பண்றது? இவ்வளவு ஏன் குஜராத்ல கூட இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இதே பையனை ஒரு கட்சிக்காரன் கொண்டு போய் வச்சு அடிக்கிறாயா. ஆனா அவன் இந்த அளவுக்கு ஸ்டெப் எடுக்கல, ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சு அடிச்சு அனுப்பிட்டான். அதுல எப்படி பிள்ளைக்கு வலிக்க கூடாங்கிறதுக்காக ஒரு ஆப்பு பிராண்டியை வாங்கி ஊத்தி விட்டு அடிச்சிருக்காயா. அந்த நாகரிகம் கூட உனக்கு தெரியாது. என்ன அடி, பச்சை தண்ணி கூட கொடுக்காம போட்டு அடிச்சிருக்க நீ. எப்படி எல்லாம் உன் காலில் விழுந்து கதறனா? இறக்கம் இல்லையா உனக்கு? வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு. ஒன்னே ஒன்னே எச்சரிச்சுக்கிறேன், என் கட்சி தொண்டனின் காலிலே இருக்க சுண்டு வரலிலே ஒரு குண்டுமணி அளவு ரத்தம் வந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரன் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக் கொள்கிறேன். யார் இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றா? ரைட்டு, சைத்தான் சைக்கிள்ல வருது. சரி, நீ யாரு?
நான் யாரா? இவ்வளவு நேரம் எதிர்கட்சி எதிர்கட்சி கிழி கிழி கிழிச்சியே, அந்த ஈ குக்கா கட்சி தலைவரோட உயிர் தொண்டன்டா நானு.
அந்த தொண்டனா? அடடடா, நம்ம பர்சனல் மேட்டர் அரசியல்ல மிக்ஸ் பண்ணி பேசினா உண்மையிலே எதிர்கட்சியில இருந்து ஒரு மூதேவி அருவாளோட வந்து நிக்குதே. நம்ம ஒரு பக்கம் வண்டியை திருப்புனா அது ஒரு பக்கம் போதடா கடவுளே, வெட்டுவானோ?
ஏய், என்னடா சொன்ன? எதிர்கட்சிக்காரன் தலையை போல தோரணம் கட்டி தொங்க விடுவியா? தோரணம் கட்டி தொங்க விட எங்க மண்டை என்ன மாயலையா? அடி கொய்யால.
எங்க வர்ற?
மரியாதையா இதே மேடையில மன்னிப்பு கேட்கணும். மன்னிப்பு கேட்கல இங்கேயே உன்னை கூறு கூறா வெட்டி போட்டுருவேன். கேள்றா மன்னிப்பு.
மன்னிப்பா? தெரியாது போல இருக்கு நம்மளை பத்தி.
பெரியோர்களே, தாய்மார்களே, நான் இருக்கக்கூடிய காக்குக்கா கட்சியில் சரியான பாதுகாப்பு இல்லாத காரணத்தினால் அண்ணனருக்கும் இரும்பு கோட்டையாகிய ஈக்குக்கா கட்சியிலே இணையலாம் என்று முடிவு செய்து விட்டேன். கட்சி மாறுவதால் என்னை கோழை என்றோ பச்சொந்தி என்றோ எண்ணி விடாதீர்கள். இருக்கின்ற கட்சியிலே இருக்கின்ற மேடையிலேயே இங்கிருந்து இன்னொரு கட்சிக்கு தாவும் தைரியமும் தன்னம்பிக்கையும் இந்தியாவிலே எனக்கு ஒருவனுக்கு தான் இருக்கென்று கூறிக்கொண்டு இங்கிருந்து விடைபெறுகிறேன். அண்ணே வாங்க போவோம். அண்ணே உங்களுக்கு எனக்கு ஒரே தைரியம், ஓட்டுக்கணே.
டேய் முன்னாடி வாடா.
அண்ணே பின்னால உட்காந்தா கொஞ்சம் ஈஸியா இருக்கும்.
நான் முன்னாடி ஓட்டும்போது பின்னாடி இறங்கி வர்றதுக்கா? வா முன்னாடி கேட்டுக்குள்ள வாடா.
கேட்டுக்குள்ளையா? அண்ணே கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க. ஆமா நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூணு
பெல் பாட்டம் முதலாளி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் எத்தனை தடவை என்னுடைய காதலை அவகிட்ட நாகரிகமா சொல்லி பார்த்தேன். அதுக்கு அவ மசீர மாதிரி தெரியல. அதனால அவளுக்கே தெரியாம அவ கழுத்துல அந்த தாலியை கட்டி
அவங்கள உங்க பொண்டாட்டி ஆக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
திருத்தம் புருஷனாயிரலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன
ஓ
முதலாளி, அவங்களுக்கு கராத்தே தெரியும், அடிச்சு போட்டாங்கன்னா?
இந்த தாலி என்னை காப்பாத்தணும். தாலி பொம்பளைக்கு மட்டும் வேலி இல்லடா, புருஷனுக்கும் வேலி.
ம் தாலி கட்ட பாக்குறியா? வலிக்குதா? இப்போ
லைட்டா.
முதலாளி எங்க இருக்கீங்க?
என்னை அடிச்சிட்டு இல்ல, என் லேபர் வர்றா, என்ன ஆகிறேன்னு மட்டும் பாரு நீ.
ம் ம்
அப்படி வா வலிக்கு. இது புத்திசாலித்தனம்.
என்ன ஆரன் நீ போன ஸ்ப்ரிங் என்னோட நீ க்ளோஸ்.
என்னங்க என்னாச்சு?
ஆ திருட ஆ ஆ
திருடா? டேய் வீரபாகு வீட்ல திருட்டு பையனா? டேய் எங்க முதலாளி இல்லாத நேரமா பார்த்து திருட வந்திருக்க. கையால அடிச்சா உனக்கு பத்தாது. டேய் இருடா, இந்தா வாங்கிக்கோ.
ஆ.
யார் வீட்ல திருட வந்திருக்க? இன்னைக்கு உனக்கு சாவுதான்.
என்ன உடம்பு இன்னும் சரியாகலையா? அதுக்குள்ளேயே அவசரப்பட்டு ஆஸ்பத்திரியில இருந்து வந்தேன்.
இல்லடி, எனக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்கு. அதுக்குள்ள நம்ம மாத்துல ஒரு அடியாவது எடுத்து வச்சிடணும்.
யாருக்கிட்ட நான் உன் வேலையை காட்டுறேன்? டேய்
இருங்க, ஆரத்தி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ வேணாண்டி, அவன் எங்க இருந்தாவது பறந்து வந்துட போறான்.
அதெல்லாம் ஒண்ணு வரமாட்டான், பாருங்க அவன் பூட்டி கிடக்கு.
இனிமே நீ எங்கேயுமே திருட போக கூடாது.
சரி சீக்கிரம் வந்துருங்கோ.
அப்பா!
ஏன்னா ஐயோ, என்னை விட்டு போயிட்டேளா?
செத்துட்டானா?
அட பாவி, அப்படி என்னடா இவர் உனக்கு துரோகம் பண்ணார்? சொந்தமா ஒரு வீடு வாங்கி குடியேறணும்னு ஆசைப்பட்டார், அது உனக்கு பொறுக்கலையா? சொந்த வீட்டுக்குள்ள ஒரு அடி எடுத்து வைக்க விடாம இப்படி அநியாயமா அவரை கொன்னுட்டியே. அவர் உழைச்சி தானே சம்பாதிச்சார், உன்ன மாதிரி அக்காளை வச்சு சம்பாதிச்சார்.
என்ன அர்ஜென்ட்ரா இந்த ஈக்கு பயந்துகிட்டு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா ஒரு மனுஷன் போனா எப்படிடா வாழ்றது? என்னது ஐய சொல்லி வாய் மூடல அதுக்குள்ள கிளம்பிருச்சாயா? அப்பப்பா நான் என்ன பண்ணுவேன்? சுத்தமான இடம் நினைச்சாலும் இங்க வந்து இங்கேயும் என்னை அட்டாக் பண்றாங்களே. ஐயா அட கிளம்பிட்டாடா. ஐயோ ஐயோ ஏய் முடிச்சிடற பத்தியலா? இவ்வளவு பெரிய மனுஷன் தவளை மாதிரி ஆயிட்டனே.
கருமம் கருமம். பொம்பளைங்க போற பாதையில பப்பரப்பன்னு பரப்பிட்டு உட்கார்ந்திருக்கான் பாரு மானம் கெட்டவன். ஒரு ஓரமா மறைவா உட்கார கூடாது.
அடி பாவி மவளே, கழுத்துல போட்டாள் ஐயா. நானா வாடி இங்க உட்கார்ந்தேன்? நான் ஒரு ஓரமா தான் உட்கார்ந்தேன். மொத்த ஈ இங்க இருந்து ரோட்டுக்கு பத்தி விட்டுச்சு. ஒரு ஈ முத கொண்டு நம்மளுக்கு உதவி வாங்கி கொடுக்குதுயா. அவ்வளவு கேவலமாவளா போயிட்டு.